ஓகே, அப்பா இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஓகேவா? ஓகே, என்ன கதை? கதை பேர் தாமரை மலர். என்னது?
கதை பேர் தாமரை மலர்.
தாமரை மலர்னா உனக்கு என்ன ஞாபகம் வரும்?
தாமரைப்பூ.
தாமரைப்பூ. உனக்கு?
தாமரை.
சரி, ஓகே. ஒரு ஊரில் ஒரு ஒரு பசுமாடு இருந்தது. அந்த பசுமாடுக்கு சின்ன வயசுலேருந்தே லேசாக கண்ணு தெரியாது, கண்ணு பார்வை சரியாக தெரியாது. அது என்ன பண்ணும், டெய்லி போய் ஒரு அந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா ஒரு அரண்மனை கட்டி வச்சுருந்தான். அந்த அரண்மனைக்கு பின்னாடி இருக்க தோட்டத்தில் போய் டெய்லி புல்லு மேய்ச்சிட்டு வரும். நேராக இதுவாக போகும். அப்படியே அதுக்கு வழி தெரியும். சின்ன வயசுலேருந்தே போனதுனால யாருமே கூட இல்லாட்டி கூட நேராக அதுவாக நடந்து போகும். நல்லா புல் சாப்பிடும். வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிடும். அது கழுத்தில் ஒரு மணி கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ நடக்கும்போதெல்லாம் என்ன சத்தம் கேட்கும்?
பெல் சத்தம்.
எப்படி கேட்கும்?
டிங் டாங்.
டிங் டாங் டிங் டாங் சத்தம் கேட்கும்.
ம்.
ஸோ அந்த மாடு வந்த பசுமாடு வந்த உடனே எல்லா குழந்தைங்களும் வந்து எனக்கு பால் கொடுங்க பால் கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த பசுவை வளர்க்குற அம்மாவும் என்ன செய்வாங்க, பால் கறந்து குழந்தைங்களாம் கொடுப்பாங்க. ஸோ இப்படியே இருக்குது. அந்த ஊரில் ஒரு பெரிய நதி ஓடிச்சு. என்ன ஓடிச்சு?
ம். நரி.
நதிக்கு நீ போயிருக்கியா? எப்படி இருக்கும் நதி?
இப்படியே கீழே மேலே போயிடும்.
என்ன பண்ணணும், குளிக்கணுமா முங்கி? சரி, அந்த ஊரில் மூக்கை பிடிச்சி குளிக்கணுமா?
அப்படியே மூக்கி அப்படி பிடிச்சி இல்லை மூக்கில் போயிடும்.
சரி, சரி. அந்த நதியில் வெள்ளம் வரும் அடிக்கடி. வெள்ளம் வந்தால் எங்கள் மாடு கண்ணு தெரியாத ப பசு அந்த வெள்ளத்தில் விழுந்துருமோன்னு பயந்து அந்த அம்மா என்ன பண்ணிடுவா, மாடை கட்டி போட்டுருவான். கட்டி போட்டு புல் போடுவா அதுக்கு.
அப்புறம் பின்னாடி கட்டி போட்டுருவாங்க.
ஆமாம், புல் கொண்டு வந்து போடுவாங்க. ஆனால் அந்த மாடு அந்த புல்லை சாப்பிடவே செய்யாது, சாப்பிடவே அதுக்கு அது க அவுத்து விட்டு சுதந்திரமாக போய் ப புல் சாப்பிட்டா மட்டும்தான் புல் சாப்பிடும்.
சாப்பிடவே செய்யாது.
வீட்டுக்கு யாராவது கட்டி போட்டு அவங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க யார் வந்து புல் போட்டாலும் என்ன செய்யாது, சாப்பிடாது.
சாப்பிடாது.
ஸோ ரெண்டு மூணு நாள் கட்டி போட்டிருந்தாலும் ரெண்டு மூணு நாள் என்ன செய்யும், பட்டினியாக தான் இருக்கும்.
சாப்பிடல.
அப்படியே இருந்தது. ஆனால் அது அடிக்கடி ரெண்டு மூணு நாளில் உடம்பு மழை நின்ன உடனே சாப்பிட போயிடும்.
ம். ம்.
என்னாச்சு, அந்த ஊர் ராஜாவுக்கு கல்யாணமாச்சு.
ம்.
அந்த ராணி என்ன சொல்லிட்டா, எனக்கு தினம் தினம் நதியில் குளிச்சு தான் பழக்கம், ஊர் பக்கத்துக்கு நதியில் போயெல்லாம் டெய்லி என்னால் குளிச்சுட்டு வர முடியாது, அதனால் அரண்மனைக்குள்ளேயே நதி வர்ற மாதிரி ஒரு பெரிய நதியை வெட்டி விடுங்க, கால்வாய் வெட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டா.
முடியாது. வெட்டி விட்டுருவாங்க.
நதியில இருந்து அரண்மனைக்குள்ள கால்வாய். சரியா?
வெட்டி விட்டுருவாங்க.
ஆமாம். ராஜாவும் ஆஹா நம்ம பொண்டாட்டி கேட்டுட்டாளே, நாளைக்கு அவர் குழந்தை வேற பெற்றுக்க போறாளேன்னு சொல்லிட்டு ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே பதினஞ்சு நாள்ல நதியை வெட்டிடுறாங்க. அந்த நதி எப்படி இருக்கு? நதியில இருந்து புது நதி, அது நதியில இருந்து அரண்மனைக்குள்ள தண்ணி வருது. ஸோ மாடால் என்ன செய்ய முடியல, முன்னாடி மாதிரி போக முடியல.
போக முடியல.
ஏன்?
அது அடி கட் பண்ணிருக்கு.
ஆ நடுவில் நதி இருக்குது, அதனால புது நதி போக முடியல. இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. மெல்ல மெல்ல அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அமைச்சர்கள்ட்ட அந்த வீரர்கள் அந்த அமைச்சர்கள்ட்டெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, என்னடா இப்படி வெட்டிட்டீங்களே நதியே திடீர்னு, எப்படி புல் சாப்பிடும் மாடு, இந்த மாடு பாவப்பட்ட மாடு சொன்னா அமைச்சர் எல்லாருக்கும் கோவம் வந்துருச்சு.
அப்புறம் பூனை மாதிரி நடந்து போச்சு.
மாடை வளர்த்தா வீட்டில் கட்டி போட்டு வள, வேணும்னா புல் வேணும்னா சொல்லு, நான் எவ்வளோ வேணா புல் தர்றேன், புல் மாடு சாப்பிடலன்னா அதுக்கு ஏன் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் போயிட்டாங்க. இந்த அம்மாவும் அந்த மாடை கட்டி போட்டு என்னெல்லாமோ புல் போடுறா. அந்த மாடு என்ன செய்யவே இல்லைனா அதுக்கு வேணுங்கிறது என்னது, நேராக போய் தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த சாரி அரண்மனைக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் சாப்பிட்டு ஆகணும்.
சாப்பிடல.
ஆனால் இப்போ போக முடியுமா?
அப்புறம் அதை கழட்டி விட்டுட்டு கைது கட்டியிருக்கு.
போக போக முடியாது. ஸோ என்ன பண்ணுறதுனே உங்களுக்கு தெரியல. அதனால் என்னடா இப்படி பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது அவன் ஒரு பத்து நாள் பட்டினி ஆகி பசுவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
நாலு நாள் பட்டினியா இருந்துச்சு.
இனிமேல் அந்த பசு பிழைக்காதுன்ற அளவுக்கு வந்துருச்சு. உடனே அதை அது வளர்ற அதை வளர்த்த அம்மாவுக்கு தாங்கவே முடியல.
அப்புறம் குட்டி வந்துச்சாங்க.
என்ன பண்ணா, உடனே ஓடி போய் ராஜா சத்தம் போட்டா, ராஜா நீ பண்ணுறதெல்லாம் நியாயமா, இப்படி பண்ணலாமா, ஒரு கண் இல்லாத ஜீவன் வாய் இல்லாத ஜீவன் பரிதவிக்க விடலாமான்னு சத்தம் போட்ட உடனே ராஜா கோவம் வந்துருச்சு. ஒழுங்காக போயிரு, என்ன இனிமே நான் சொன்னதான் சட்டம், நான் ஒன்றும் தப்பு பண்ணலை, எத்தனையோ பேர் கால்வாய் வெட்டியிருக்காங்க, அது மாதிரி தான் நானும் வெட்டினேன், இது ஒரு குத்தமா அப்படின்னு கேட்டான். உடனே மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் நீங்கள் நினச்சப்பெல்லாம் வெட்டக்கூடாது, தனி மனுஷனுக்காக இப்படிலாம் பண்ணக்கூடாது, மக்களுக்காக கால்வாய் வெட்டலாம், அது கூட எல்லாரும் சேர்ந்து அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லையான்னு பார்த்து தான் வெட்டணும்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ராஜா கேட்டானா? கேட்கவே இல்லை. உடனே அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நேராக போனான். அந்த ஆற்றுல ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் இருந்தது. பிள்ளையார்கிட்ட ஒரு தாமரை மலர் வச்சுருந்தாங்க, தாமரைப்பூ. இவன் என்ன பண்ணா, உடனே கோபத்தில் தாமரைப்பூவை எடுத்து தாமரைப்பூவை எடுத்து பிள்ளையாரை மனசில் நினச்சிக்கிட்டு நதியில் தூக்கி போட்டா.
அதை கழட்டிட்டான். ம் ம் ம்
இனிமே மா நீயாச்சு மாடாச்சு பசுவாச்சு, பசு ஒன்றால் பொழைச்சா பொழைக்கட்டும், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
நானா ஆ
அன்னையிலேருந்து என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னா, அந்த நதியில் தண்ணி தானாக குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்
ரெண்டே நாளில் நதியில் சுத்தமாக தண்ணியே இல்லை.
ம்
தண்ணியே இல்லைன்ன உடனே இவன் என்ன பண்ணா, மாடை அவுத்து விட்டுட்டா.
ம்
மாடு விறுவிறுன்னு போய் அந்த நதியெல்லாம் த தண்ணியே இல்லாத நதியை கடந்து போய் அந்த கரையில் இருக்கிற தோட்டத்துக்கு போய் நல்லா புல் சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துருச்சு.
ம் ஆ
சரியா? ஸோ தண்ணியே இல்லாமல் போன உடனே என்னடா ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, நம்ம நாட்டில் தண்ணி இல்லாமல் போகவே போகாதே, என்ன தண்ணி இல்லாமல் போச்சு அப்படின்னு அப்போ அமைச்சர் வந்து சொல்கிறாரு, இல்லை அமைச்சரே, இல்லை ராஜா, நீங்கள் அன்றைக்கி சொன்ன உடனே அந்த அம்மா கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, தாமரை மலர் தாமரை பூவை போட்டு போயிட்டாங்க, அதான் காரணம்னு நினைக்கிறேன்னு.
ஆ அதை தள்ளி விட்டுறாங்க.
தாமரை பூ போட்டால் தண்ணி வராதா, இது என்ன கதையாக இருக்கே, வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறார் ராஜா. கூடவே ராணியும் வர்றா. அங்கே போனால் அங்கே என்ன இருக்குது, ஒரு தாமரை பூ இருக்குது.
ம் தாமரைப்பூ. ம்
தண்ணியில் எப்படி தாமரை பூவாமல் இங்கே எப்படி இருக்குது, சரி சரி தாமரை பூ எடுத்து வெளியே போட சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்றாங்க. பார், அந்த ஊர் ஊரில் இருக்கிற வீரர்கள் எல்லாம் வந்து தாமரை பூ எடுக்க பார்க்குறாங்க.
ம்
தாமரை பூ என்ன செய்யவே முடியல, இத்தினூண்டு தாமரைப்பூ எடுக்க முடியல, நல்லா பாருங்கன்றாங்க.
எதுக்கு
யானையை கட்டி இழுங்க தாமரைப்பூவான்றாங்க.
யானை கட்டி யானை எடுக்க முடியல.
அப்படியும் இழுக்க முடியல. அப்போதான் ராஜாவுக்கு புரியுது, ஆஹா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம். அப்புறம் ராணி வந்து சொல்கிறா, இல்லை எல்லாருமே சொன்னாங்க தனி மனுஷனுக்காக இப்படி வெட்டுனது தப்புன்னு சொன்னாங்க, நம்ம வந்து ஒரு பசுவோட கண்ணீரை நம்ம துடைக்கல, அதுதான் பாவம்னு நினைக்கிறேன், நம்ம வாங்க போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்போம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் போய் என்ன பண்ணுறாங்க, அந்த பசுவை வளர்க்குற அம்மாட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு.
மறுபடியும் அவங்க என்ன ஊ சொல்ல மாட்டேன்.
நான் ஒன்றுமே பண்ணலை, நான் கோவத்தில் தான் பண்ணேன், ஆனால் அதுக்காக தண்ணி வராமல் போகுதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்றான். இல்லை இல்லை நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அமைச்சர் கேட்குறாரு. நீங்கள் வந்து அந்த தாமரைப்பூ எடுத்து போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யார் சொல்கிறா? அமைச்சர் சொல்கிறாரு. உடனே அவளும் வந்து சாதாரணமாக போகிறா. அங்கே ஒரு அப்போ தாமரைப்பூ கிடக்குது. அப்படியே ஈஸியாக தாமரைப்பூ எடுத்து தூர போட்டா. யானையால் தூக்க முடியாத தாமரைப்பூ எப்படி பண்ணா, எடுத்து தூர போடல, எடுத்து பிள்ளையாருக்கு திரும்ப போட்டா.
எடுத்து போட்டா.
போட்டு போயிட்டா. ரெண்டே நாளில் திரும்ப தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் ராஜாவுக்கு புரியுது, நம்ம பண்ணது தான் தப்புன்னு சொல்லி உடனே இந்த வெட்டின நதியை அடைச்சிருங்க, கால்வாயை முன்ன மாதிரியே ஆக்கி சமதளமாக ஆக்கிருங்க, அந்த மாடு எப்போதும் போல் அங்கே போய் சாப்பிடட்டும், மக்களுக்கு தான் நன்மை செய்யணுமே ஒழிய நமக்காக என்ன செஞ்சுக்க கூடாது, நன்மை செஞ்சுக்க கூடாது அப்படின்னு ராஜா சொல்லி ராஜாவும் அந்த ராணியும் அந்த பசு கால்லையும் பசு வளர்த்த அம்மா கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாங்க. அதுக்கு பிறகு வழக்கம் போல் அந்த பசு என்ன பண்ணுச்சு, காலைல எழுந்திரிச்சு ஏ எங்கே போய் புல்லு சாப்பிட்டுச்சு?
புல்லு சாப்பிட்டுச்சு. அதுவும் அத கோட்டைக்கு பின்னாடி.
தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு முன்னாடி இல்லை, அரண்மனைக்கு பின்னாடி இருக்க தோட்டத்தில் போய், ஓ கார்டனில் போய் சாப்பிட்டுச்சா?
அதான் அது கோட்டைன்னு சொல்லி.
சாப்பிட்டுச்சு. அதுக்கு பிறகு அந்த ஊரில் பஞ்சமே வரல. கதை எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. பிரமாதம்.
பிரமாதமா.